அந்த குழந்தைங்களோட ஜாதகம் நல்லா இருந்து அவங்க நல்ல ஒரு வேலை வாய்ப்பில் வெளியில் போயிருந்தாலும் இந்த பேரண்ட்ஸ் பூர்வீகத்தில் தூங்குற வரைக்கும் இந்த பாதிப்பு அவங்க அமெரிக்காவிலே இருந்தாலும் அம்பாசமுத்திரத்தில் இருக்கிற வீட்டோட வாஸ்து பாதிக்கும். ஒரு கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு வடக்கில் கிழக்கில் ஒரு கோவில் இருக்குது. கோபுரம் இவங்க வீட்டை விட பெருசாக இருக்குது. இந்த வீட்டோட ஒட்டுமொத்த வடகிழக்கும் கிழக்கும் வடக்கும் பாதிக்கப்பட்டு பலவிதமான இன்னல்களுக்கும் ஆளாக இருப்பாங்க. அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் ஆறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஆறா எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு அந்த மனிதரோட வாழ்க்கை ஸ்ட்ராங்காக இருக்கும். விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறத விட மதியால் புரிஞ்சுக்கிட்டு வாஸ்து ஜோதிடம் இதெல்லாம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அமைத்து கொள்ளும் பொழுது இம்மீடியட் மணி நமக்கு வேணும் அப்படின்னா 3 3 7 2 1 அப்படிங்கிற இந்த எண்களை நம்ம 54 முறை பச்சை நிற பேனாவில் எழுதலாம், சாண்டிங் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த தடை நீங்கும். வாஸ்து கரெக்ட் பண்ணும் பொழுது இழப்பில்லா வெற்றி அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கும்.
IraiThedi நேயர்களுக்கு வணக்கம். இருப்பியல் வாஸ்து சம்பந்தமான பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம கிட்ட சொல்றதுக்காக இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க ஸ்ரீ ஆண்டாள் அழக வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஸ்ரீ saravana devi மேம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா நற்பவிங்க.
நற்பவிமா. இப்போ நம்ம வந்து வாஸ்து சம்பந்தமாக நிறைய விஷயங்களை உங்ககிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோமா. அந்த வகையில் இந்த வாரம் என்னோட முதல் கேள்வி என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு ஒரு பூர்வீக சொத்து இருக்குது, அதாவது பூர்வீக வீடுன்னே சொல்லலாம். அந்த வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா, அதாவது அப்பா மகன்கள் எல்லாருமே இருப்பாங்க. அந்த அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினால மிகவும் கஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அந்த வீட்டில் இருக்கும்போது. இப்போ மகன்கள் வந்து பெரியவங்களாகி அவங்க வேற ஊருக்கு போய் அவங்க வந்து நல்லா வாழ்ந்து திரும்ப இந்த வீட்டுக்கு வர வேண்டிய கட்டாயம் ஏற்படும் பொழுது அந்த அப்பாவுக்கு ஏற்பட்ட பாதிப்பு இந்த மகனைக்கும் இருக்குமா? அப்படி இருக்கும்னா எப்படி இதெல்லாம் சரி செய்யலாம்?
ஒரு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னாங்கம்மா, ஒரு அப்பாவுக்கு ஒரு வீட்டில் தொடர்ந்து கஷ்டங்கள் இருக்குது. அதை மீறி அந்த குழந்தைங்களோட ஜாதகம் நல்லா இருந்து அவங்க நல்ல ஒரு வேலை வாய்ப்பில் வெளியில் போயிருந்தாலும் இந்த பேரண்ட்ஸ் இங்கே தூங்குற வரைக்கும், பூர்வீகத்தில் தூங்குற வரைக்கும் இந்த பாதிப்பு அவங்க அமெரிக்காவிலே இருந்தாலும் அம்பாசமுத்திரத்தில் இருக்கிற வீட்டோட வாஸ்து பாதிக்கும். அது ஏதோ ஒரு இடையூறுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு வந்து இந்த குடும்பத்தை வந்து இந்த அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு வீட்டில் வந்து பொருளாதாரத்தில் பண வரவுல பிரச்சனைகள் இருந்து அதிக கடனாகி, ஆனால் பிள்ளைங்க படித்து மேலே வெளிநாடு போயிட்டா கூட ஆனால் அங்கே அது இல்லாமல் பணம் இருக்கும், ஆனால் வேற பிரச்சனைகள் இருக்கும். குடும்ப கணவன் மனைவி உறவுல பிரச்சனை இருக்கும், குழந்தைங்க சரியாக படிக்காமல் இருக்கும், ஆட்டிசம் இருக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆனால் வந்து ஒரு வாஸ்து குறைபாடு ஒரு இடத்துல இருந்தது அப்படின்னா வெவ்வேறு விதமான பாதிப்புகளை அந்த இடத்துல கொடுத்துட்ருக்கு. இதில் குறிப்பாக இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அந்த இடத்துக்கு பூர்வீகத்துக்கு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா பூர்வீக வீட்டில் தாராளமாக இருக்கலாம். ஆனால் அந்த வீடு என்ன வாஸ்து தவறுகளை வச்சிருக்கு, அதை எப்படி கரெக்ட் பண்ணுங்கிறத முழுமையாக கரெக்ட் பண்ணிட்டு அந்த இடத்துக்கு வந்து அவங்க குடியேறும் பொழுது மிகச்சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். குறிப்பாக ஒரு கோவிலுக்கு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்கு வடக்கில் கிழக்கில் ஒரு கோவில் இருக்குது, கோபுரம் இவங்க வீட்டை விட பெருசாக இருக்குது. அப்போது அந்த இடத்துல வந்து வடக்கு வந்து வெளியில் சரௌண்டிங்கில் வந்து அவங்களுக்கு லோட் ஆயிடுச்சு. இந்த வீட்டோட ஒட்டுமொத்த வடகிழக்கும் கிழக்கும் வடக்கும் பாதிக்கப்பட்டு பலவிதமான இன்னல்களுக்கும் ஆளாக இருப்பாங்க. அந்த இடத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பூர்வீக சொத்து வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, திரும்பி அந்த வீட்டுக்கு மகன்கள் ஒரு 50 வயசுக்கு மேலே அந்த வீட்டுக்கு வரலாமா அப்படின்னா தாராளமாக வரலாம். ஆனால் அந்த கோபுரம் அங்கேயே தான் இருக்கும். கோவில் வடக்குலையும் கிழக்குலையும் உள்ள கோவில் அங்கேயே தான் இருக்கும். ஆனால் அதற்குண்டான கரெக்ஷன் இங்கே உள்ள நடக்கணும். இந்த சைட்டுக்குள்ள அந்த கோபுரம் பாதிக்காத அளவுக்கு இங்கே ஒரு கரெக்ஷன் நம்ம பண்ணிட்டு தாராளமாக அந்த இடத்துல குடியிருக்கலாம். ஒரு பாதிப்பும் இருக்காது. மேலும் மேலும் வளர்ச்சியை கொடுக்கதா மாற்றி கொடுத்துடலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்கம்மா. இது வந்து அந்த பூர்வீக சொத்துல பாதிப்பு இருந்தாலும் நிறையா வந்து ஈரோடு, சேலம், ஈரோடு, அந்த மாதிரி பவானி, கோயம்புத்தூர் இந்த சைடு எல்லாமே பெரும்பாலும் பூர்வீகத்தை மாற்றுங்க, பூர்வீகத்தை மாற்றுங்க இப்படி தான் அஸ்ட்ராலஜிஸ்ட் சொல்லிடுவாங்க. ஆனால் பூர்வீகத்தை எல்லாரும் ஒட்டு மொத்தமாக மாற்றிருப்பாங்க, கூட்டம் கூட்டமாக மாறுவாங்க. ஆனால் பிரச்சனை தீர்ந்துச்சானா தீர்ந்துருக்காது. ஏன்னா அந்த அந்த கட்டத்துக்கு தகுந்த பிரச்சனைகளும் அந்த பூமிக்கு தகுந்த பிரச்சனைகளும் திரும்பவும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும். அதை புத்திசாலித்தனமாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாஸ்துப்படி வீடு 100% வாஸ்துப்படி கட்டிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நிரந்தர வெற்றி. 100%ங்கிறது இந்த டாய்லெட்லாம் உள்ளே வர்ற கொண்டு வந்து இன்றைக்கி வீட்டுக்குள்ளே வச்சு கட்டுறதுனால ஒரு 20% அடி வாங்கும். 80% அப்படின்னு ஃபஸ்ட் கிளாஸ் மார்க்கு. அப்போ 80% வாஸ்துப்படி ஒரு வீட்டை அமைத்து அந்த இடத்துல நம்ம மாறி இருக்கும் பொழுது நம்ம ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் நமக்கு வந்து கர்ம பதிவுகள் அதிகமாக இருந்து நமக்கு பூர்வீகளை இருக்கக்கூடாதுங்கிற அமைப்பு இருந்தால் கூட இந்த கட்டடம் நம்ம புதுசாக கட்டக்கூடிய கட்டடத்தை சிறப்பாக கட்டிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல சூப்பர் ரிசல்ட் எடுக்கலாம். எந்த இடத்துலையுமே எந்த பாதிப்பும் இல்லாத ஒரு சூழ்நிலை கிடைக்கும்.
சரிங்கம்மா. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த வாஸ்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, விதியை வாஸ்துவால வெல்ல முடியுமா?
விதியை வெல்றவர்கள் இது வரைக்கும் யாரும் கிடையாதுமா. விதியை மதியால் வெல்ல முடியும் அப்படிங்கிறத விட மதியால் புரிஞ்சுக்கிட்டு இந்த வாஸ்துவோ இந்த அஸ்ட்ராலஜி ஜோதிடமோ நமக்கு ஒரு ஜிபிஎஸ் லொக்கேஷன், ஜிபிஎஸ் போட்டோம்னா நமக்கு எப்படி அந்த ரூட்டு எப்படி எப்படி போகுதுங்கிறத நம்ம பார்த்து அதில் போய் ஒரு இடத்த ரீச் பண்ணுறோம் இல்லைங்களா?
ம். ம். எங்க போகணும் அப்படின்னு தெரியும்.
அது சில சமயத்தில் சந்தலெல்லாம் கூட மாற்றி விட்டுருது.
ம்.
ஒரு இடத்துல வந்து ஒரு 8 லேன் லைனே காட்டுது.
ம்.
சந்தலெல்லாம் போகாமல் ஒரு 8 லேன் லைன்லேயே போய் நம்ம வந்து அந்த இடத்த ரீச் ஆகணும் அப்படின்னா வாஸ்து ஜோதிடம் இதெல்லாம் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி அமைத்து கொள்ளும் பொழுது கொஞ்சம் லேட்டானா கூட ரீச் ஆயிரும். ஆனால் விதியை வந்து வெல்ல முடியாது.
ம்.
ஒரு இசிஜி எடுக்கிறோன்னு வச்சுங்களேன், இசிஜி எடுக்கும்போது அந்த ரேஸ் வந்து கீழே மேலே போய்கிட்டு வந்தால் தான் நம்ம உயிரோடு இருக்கோம்னு அர்த்தம்.
ம். ம்.
நேராக ஒரே கோட்டில் இருந்ததுன்னா முடிஞ்சது சோழின்னு அர்த்தம்.
புரியுது.
அப்போ அந்த இடத்துல வந்து எல்லாருக்குமே ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், உயிரிழப்புகள் எல்லாமே இருக்கும்.
ஆமா. ம்.
ஆனால் ஒரு தவறாக அதாவது ஒரு விபத்து, ஒரு வந்து ஆக்சிடெண்ட்டில் இறக்கிறது ஒன்று, தற்கொலை பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இயற்கை மரணம், அவங்கவுங்க விதிப்படி இந்த வயதில் அவங்க இந்த உலகத்தை விட்டு போகணுங்கிற கான்செப்டெல்லாம் எதுவும் மாறாது.
ம். ஆமா. இயற்கை மரம். ம். ம்.
ஆனால் மற்றவ அதை தாங்கக்கூடிய சக்தியும் வழியில்லா மரணமும் இந்த விஷயங்கள்லாம் வந்து நிரந்தரம் அப்படின்னு சொல்ல முடியும்.
ம்.
ஓரளவுக்கு வந்து இதை வந்து கடந்து போயிடுவாங்க. அந்த குடும்பத்தில் வந்து ஒரு மீளாத சோகத்துலலாம் எத்தனை குடும்பங்கள் இருக்குது.
ம். ஆமா.
பணத்தில் மட்டும் இல்லை, தொடர்ந்து ஒரு குடும்பத்தில் வந்து தொடர்ந்து ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் ஒரு ஒருத்தர் திருமணம் ஆகாமல் இருப்பாங்க, ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேயும் ஒருத்தர் பாதிச்சுக்கிட்டே இருப்பாங்க, ஒவ்வொரு ஜென்ரேஷனும் ஒருத்தருக்கு வந்து பயங்கர வந்து ஒவ்வொரு உயிரிழப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா. இருப்பாங்க.
இந்த மாதிரி கதைகள்லாம் கரெக்டாயிரும். இந்த வாஸ்து பர்ஃபெக்டாக மனையை செலக்ட் பண்ணி கரெக்டாக அந்த வீடு கட்டி அந்த இடத்துல வாழும் பொழுது இந்த கிரக பாதிப்புகளில் ஓரளவுக்கு தப்பிச்சு ஒதுங்கி போயிட முடியும்.
ம். ம்.
முழுமையாக வந்து நம்ம வந்து விதியவே மாற்றிடலாம், அதாவது நம்ம வந்து எல்லாத்தையும் மாற்றிட்டா கடவுள் ஆயிடுவோம் இல்லைங்களா? அந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு சக்திக்கு இன்னும் யாருமே ரீச் பண்ண முடியல. அதனால வந்து இந்த அதனால தான் வந்து நம்ம வந்து கிரகங்கள் எவ்வளோ பாதிப்புகள் கொடுத்தாலுமே கூட நம்மளோட முன்னோர்கள் ஆலயங்களை உருவாக்குனாங்க. அப்போ ஆலயங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போய் அந்த இடத்துல உள்ள எனர்ஜியை நம்ம வாங்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் ஒரு நிம்மதி, நிறைவு நடக்குதோ நடக்கலையோ, 1 லட்சம் பேர் 2 லட்சம் பேர் இன்னைக்கு திருச்செந்தூரில் கூடுறாங்க, 1 லட்சம் பேருக்குமா ரிசல்ட் கிடைச்சிருது.
ம். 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 ம்.
அப்போ ஓரிரு நபர்கள் தவறுறது உண்மைதான். ஆனால் வந்து வாஸ்து கரெக்ட் பண்ணும் பொழுது இழப்பில்லா வெற்றி அப்படிங்கிறது நிரந்தரமாக இருக்கும்.
ஆமா.
அந்த இடத்துல வந்து ஆவரேஜான ஒரு லைஃப், ஒரு 50% இழப்பு இல்லாமல் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க நிறைவாக பார்த்துட்டு, பேராசை இல்லாமல், காசிப் பேசாமல், திருட்டுத்தனம் இல்லாமல், நிம்மதியான நிறைவான, ஒருத்தரை ஒருத்தர் ஏமாத்திக்காம, தன்னைத்தானே ஏமாத்திக்காத ஒரு சூழ்நிலை இந்த வாஸ்து உருவாக்கும்.
அம்மா, இப்ப பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து வாஸ்து நல்லா இருந்தா ஒரு வீட்டுக்கு எந்த மாதிரியான நன்மைகள்லாம் நடக்கும் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ ஒரு வீட்ல வந்து வாஸ்து சரியில்ல. அதனால அவங்களுக்கு பிரச்சனைகள்லாம் ஏற்படுதுன்னு வச்சுக்கோமே. இப்ப அது நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும்? இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் தெரியும்போதே நம்ம கொஞ்சம் உஷாராயிக்கலாம் அப்படின்னீங்கன்னா, எந்த மாதிரியான அறிகுறிகளா இருக்கும் அது?
முக்கியமான அறிகுறின்னு வச்சுங்களேன், ஒருத்தர் கரெக்டாக ஒரு ஆஃபீஸுக்கு போகணும் 10 மணிக்குன்னு நினைக்கிறாரா, 11 மணிக்கு தான் போவார்.
ம். ம்.
லேட்டா தான் தூக்கம் வருது.
அதிகப்படியான தூக்கம் வரும், அதிக சோம்பேறியாக இருப்பாங்க, ஒன்று கூட சொன்ன பேச்சு கேட்காது.
ம். சோம்பேறித்தனம்.
சமையல் வந்து நீங்கள் 10 மணிக்கு டிஃபன் 8:30 மணி 9 மணிக்கு சாப்பிடணுன்னா 12 மணிக்கு தான் டிஃபன் ரெடி பண்ணுவாங்க அந்த குடும்ப தலைவி. அது மாதிரி அப்படியே ஒரு 10 நாள் துணியை சேர்த்து போட்டு வச்சிட்டு இருப்பாங்க.
சரி. ம்.
வீடே பெருக்கியிருக்க மாட்டாங்க. வீட்டு நிறைய பாத்திரங்களை அடைச்சி போட்டு வச்சுருப்பாங்க. வீட்டுக்கு பெயிண்டே அடிச்சிருக்க மாட்டாங்க.
ம்.
வீட்டில் நிறைய கிராக் இருக்கும். வீட்டில் குழந்தைங்க எழுதி வச்சதை எல்லாம் அப்படியே இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி நிறைய தம்பாக இருக்கும். எனர்ஜி தம்பாகும்போது அந்த தம்ப் ஆகுதுனாவே இந்த வாஸ்து குறைபாடு இருந்தால் தான் அந்த மாதிரிலாம் நடக்கும்.
ம்.
அதே போல் தடைகள் நிறைய பேர் வந்து வேலைக்கே போகாமல் கிழக்கும் வடக்கும் கிழக்கும் மேற்கும் பாதிக்கப்பட்டிருந்துச்சு அந்த இடத்துல ஆண்கள் வந்து சுறுசுறுப்பாகவே இருக்க மாட்டாங்க, வேலைக்கே போக மாட்டாங்க, படுத்தே தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்களெல்லாம் நான் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் நேரடி விசிட்டில்.
ம். ம்.
அது போலவே நம்ம வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொருட்கள்லாம் பாத்திரம்லாம் கழுவாமல் அப்படியே கிச்சனில் போட்டு வச்சுட்டு வந்து மைண்டே வேலை செய்யாது, எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவான வேலைகளை தான் செஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அதே மாதிரி திருமணம் ஆகாமல் நிறைய பேர் இருப்பாங்க, வேலையே கிடைக்காம இருப்பாங்க. ஒரு கோர்ஸ் படிக்கிறேன்னு போய் ஜாயின் பண்ணுவாங்க, பாதியில் ஓடி வந்திருப்பாங்க, கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டாங்க.
ம். ம்.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்கு இதெல்லாம் பண்ணும் பொழுது அங்கே வந்து வாஸ்து குறைகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
இப்போ நான் டைரக்ட் விசிட் ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னா அங்கே இந்த மாதிரி குறைபாடுகள்லாம் இருக்குன்னாவே அங்கே வாஸ்து குறைபாடு அவங்க சொல்லி கேட்கும்போதே சொல்லுவாங்க, இதெல்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது, இது வாஸ்து ஒரு காரணமா அப்படின்னு.
ம். ம்.
நிச்சயமாக வாஸ்து தான் காரணம்.
காரணம்.
அப்போ இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றுங்க இந்த விஷயங்கள்.
ம்.
அப்போ வந்து அதே மாதிரி எந்த இடத்துலையுமே லோ ரூஃப் இறக்கி வீட்டுக்குள்ளே போடாதீங்க.
ம்.
டாய்லெட் அப்படிங்கிறது டாய்லெட்டில் தான் நெகட்டிவ் எனர்ஜி அதிகமாகும்.
ம்.
அப்போ டாய்லெட்டை ரொம்ப குறுக்கி குறுக்கி சின்ன சின்னதாக கட்டி வைக்காதீங்க. டாய்லெட்டை நல்லா சுத்தமாக வச்சுக்கோங்க.
ம்.
டாய்லெட் அப்படிங்கிறது சனி, எனக்கு 7.5 சனி நடக்குது, சனி திசை நடக்குது, எனக்கு சனி நல்லா இல்லை, சனி வந்து எனக்கு கெட்டதையே கொடுத்துட்ருக்காரு, இந்த மாதிரி புலம்புவாங்க நிறைய பேர்.
ம்.
இதுவும் ஒரு வாஸ்து குறைபாடு தான். ஆனால் அப்போ உடனே வாஸ்து நம்ம சொல்கிறதே செய்யணும்.
ம்.
வந்து வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டையும் செஞ்சு கொடுப்பேன். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சனி திசை நடக்குதா, சனியால் பிரச்சனையா, சனிக்கிழமை காலையில் 6 to 7 நீங்கள் பயன்படுத்துகிற டாய்லெட்டை நீங்களே கழுவுங்க. சுத்தம் பண்ணுறதுனா சந்திரன், சந்திரன்னா பணம், சந்திரன்னா தண்ணி, தண்ணியை கொஞ்சமாக செலவு பண்ணுங்கள்.
ம்.
உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு டேப்பில் வந்து தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கா, அதை க்ளோஸ் பண்ணுங்கள்.
ம்.
இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுப்பேன். அதெல்லாம் செய்யும் பொழுது மனசு தெளிவாயிரும், வாஸ்துவை கரெக்ட் பண்ணிடுவாங்க. தடைகள் இப்போ நிறைய நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு நிறைய கேஸ் இருக்குங்க, நான் எனக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு வீட்டில் தென்மேற்கும் தென்கிழக்கும் பாதிச்சிருந்தால் அந்த இடத்துல வந்து வழக்குகள், புதிய புதிய கேஸு, இவங்களுக்கும் அந்த கேஸுக்கும் சம்மந்தமே இருக்காது, ஆனால் இவங்களை கொண்டு போய் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க.
ம். ம். ம்.
அப்போ இதுலேருந்து எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னா அந்த திசையை கண்டிப்பாக என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து சரி பண்ணணும்.
ம்.
ப்ளஸ் வந்து அந்த கோர்ட்டு கேஸோட பேப்பரை காஞ்சிபுரத்தில் உள்ள வழக்கறுதீஸ்வரர் கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. 16 தீபம் போட்டு 16 சுற்று சுற்றிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இப்படிலாம் சொல்லி கொடுப்பேன். இந்த சின்ன சின்ன டிப்ஸு, நம்பர்ஸ் கொடுப்பேன்.
ஆமா.
தடைகள் தாமதங்கள் அப்படின்னாவே, தடைகள் அப்படின்னாவே நம்ம வந்து உடனே ஒரு பணத்தில் அதுவும் தடை, இம்மீடியட் மணி நமக்கு வேணும் அப்படின்னா 3 3 7 2 1 அப்படிங்கிறது எண்களை நம்ம 54 முறை பச்சை நிற பேனாவில் எழுதலாம், சாண்டிங் பண்ணலாம்.
ம். ம்.
இந்த மாதிரிலாம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த தடை நீங்கும்.
ம்.
பைன் அப்படின்னு சொல்லிட்டு PINE அப்படின்னு சொல்லிட்டு பைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலர் மருந்து இருக்குது. இந்த மலர் மருந்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்துங்க.
ம்.
இதில் வந்து உங்களுக்கு வந்து இந்த தடைகள்லாம் கிளியர் ஆகும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு சிங்கிள் ரூம் கான்செப்டில் நம்ம சொல்லி கொடுத்தா கூட ஒரு சிங்கிள் ரூம் கான்செப்ட்டுக்கு கூட ஒரு 5000 10,000 செலவு பண்ணி தான் சரி பண்ணணும்.
ஆமா.
எனக்கு ஒரு ஃபீஸ் கொடுத்து தான் அவங்க என்ன கூப்பிட்டு பார்க்கணும். இதுக்காவது வேணும் இல்லைங்களா? அப்போ இந்த சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது நிச்சயமாக நல்லா ஒரு ரிசல்ட்டு.
ஆமா. ம்.
அது போலவே டைரக்ட் விசிட் நான் போகும்போது மலர் மருந்துகள் ப்ளஸ் நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, ப்ளஸ் வந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் வாஸ்து பார்க்க போகும்போது ஒரு வழிபாடுகள், ஒரு கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நடக்கும், நல்லது நடக்கும், இந்த மாதிரி நிறைய சொல்லி கொடுப்பேன்.
ம். ம். ம்.
இதெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது எப்படி இருந்தாலுமே அந்த விஷயம் நெகட்டிவ்லேருந்து அவங்க வெளியில் வந்துடுறாங்க. வாஸ்துப்படி கரெக்ட் பண்ணிடுறாங்க. வாஸ்துப்படி கரெக்ட் பண்ண முடியலனா கூட வீட்டுக்குள்ளே வீடு கான்செப்டில் சரி பண்ணிடுறாங்க. இது எல்லாமே செஞ்சு கொடுத்துருவேன். இதில் டைரக்ட் விசிட் நான் எதுக்காக போகிறேன்னா, அவங்க வீட்டை ஒரு பிளானே எனக்கு அனுப்பி வாஸ்து பார்க்க சொன்னால் கூட நான் பார்க்க மாட்டேன்னா, வீட்டுக்கு வெளியில் என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது.
சரி.
சரௌண்டிங்கில் மேடு பள்ளங்கள் எப்படி இருக்குது, சரௌண்டிங்கில் என்னென்ன மரங்கள் இருக்குது, வீட்டை சுற்றி காம்பவுண்டுக்குள்ளே என்னென்ன மரங்கள் இருக்குது, செடிகள் இருக்குது, அப்படி இதெல்லாம் பார்த்து நம்ம வந்து கிளியர் பண்ணும்போதே பாதி விஷயம் அவங்களுக்கு வந்து கிளியர் ஆயிடுது.
ம்.
அது மாதிரி மேனிஃபெஸ்டேஷனுக்கு இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 33721 அப்படிங்கிற இந்த நம்பரை ஒரு கற்பூரவள்ளி செடியில் வர இலைகளில் ஒரு மார்க்கர் பென் வச்சு எழுதுங்க.
ம். ஆமா. ம். ஆமா.
அந்த செடி வளர வளர இந்த தடைகள் நீங்க ஆரம்பிக்கும்.
ம்.
தடைகள் நீங்கும் பொழுது உங்களுக்கு பண வரவோ உங்களுக்கு மற்ற வரவுகளோ வர ஆரம்பிக்கும்.
ம்.
இந்த மாதிரி எல்லாமே நான் சொல்கிறது எல்லாமே வந்து வெளிநாடுகளில் பயன்படுத்தக்கூடிய டெக்னிக்ஸ் தான். ரொம்ப சூப்பராக. அங்கெல்லாம் நம்மள மாதிரி நிறைய கோவிலுக்கு போக மாட்டாங்க, நிறைய விளக்கேற்ற மாட்டாங்க, நம்மள மாதிரி வந்து ஆச்சாரமான விஷயங்கள்லாம் அங்கே இருக்காது.
ஆமா. ம்.
அங்கெல்லாம் இந்த மாதிரி சிம்பிளான விஷயங்கள் தான் பண்ணுவாங்க. கிறிஸ்டல்ஸ் நிறையா யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் வரக்கூடிய எபிசோட்லலாம் நம்ம கிறிஸ்டல் பற்றிலாம் சொல்லலாம்.
ம்.
அப்போ வந்து மக்களுக்கு வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளோட ஆறா, இது சயின்டிஃபிக் தான்.
ம்.
ஒவ்வொரு மனிதனை சுற்றியும் ஆறா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அந்த ஆறா எந்த அளவுக்கு பாசிட்டிவாக நல்லா ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு அந்த மனிதரோட வாழ்க்கை ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ அந்த ஆறா உள்ள உள்ள நெகட்டிவ்ஸை கிளியர் பண்ணுறதுக்கு, நம்மளோட மனசை நல்ல மனசாக வச்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி கிறிஸ்டல்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, ஃப்ளவர் ரெமிடிஸு இந்த மாதிரி நிறையா ஃபாலோ பண்ணும்போது அழகாக ரிசல்ட் எடுக்கலாம்.
ம். ம்.
வீடு வாஸ்துபடி மாற்றிக்கலாம். இந்த அஸ்ட்ராலஜி எஃபெக்ட்லேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம்.
ம்.
நிறைய அவங்களோட பேரை கேட்பேன், இந்த பேர் வச்சுருந்தீங்கன்னா இப்படி இருக்கா, இந்த பேருக்கு வந்து மாற்றினா கொஞ்சம் லேட் ஆகும், கொஞ்சம் உங்களோட உச்சரிப்புகளை மாற்றுங்க, சைன் எப்படி போடுறீங்க, இந்த சைனை கொஞ்சம் மாற்றி போட்டுங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சொல்லி கொடுக்கும்போது அவங்க எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயத்தை ஃபாலோ பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு நல்ல சூப்பராக வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, நல்ல முன்னேற்றத்துக்கு வந்துடுறாங்க.
ம். ஆமா. ம். சின்ன சின்னதா.
இதுதான் ஒவ்வொரு வீடுகள்லையும் நான் பண்ணி கொடுக்குறது. எல்லா வீட்டுக்கும் டைரக்ட் விசிட்டு, சிங்கப்பூர், மலேசியா, எல்லா அந்த வெளிநாடுகளுக்கெல்லாம், இப்போ யூகே கூட போகிறேன், இந்த மாதிரி மலேசியா, சிலோன் எல்லா இடங்களுக்கும் டைரக்ட் விசிட்டு, இந்தியா முழுக்க டைரக்ட் விசிட், எல்லா ஸ்டேட்டும் போகிறேன். எல்லா இடங்கள்லையும் இதே தான். வாஸ்து அப்படிங்கிறது சயின்டிஃபிக், வாஸ்துப்படி இந்த வீட்டை மாற்றிக்கணும். இந்த வந்து நார்த், அதாவது நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த மாதிரி நம்பர்ஸ், சுவிட்ச் வேர்ட்ஸ்லாம் நல்லா ஃபாலோ பண்ணுவாங்க. சொல்லி கொடுக்குறத அவ்வளோ அழகாக பண்ணுவாங்க. பூஜைகளும் அதே மாதிரி விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, இதெல்லாம் வந்து சொல்லி கொடுக்குற மாதிரி அப்படியே பண்ணுவாங்க. அதெல்லாம் பண்ணும்போது நல்ல ஒரு மாற்றத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க பாருங்கள், எங்கே போனாலும் எந்த ஊரில் கொண்டு போய் விட்டாலும் அவங்க ஜெயிச்சு வந்துடுவாங்க. அந்த தன்மைக்கு நம்மளும் மாறணுங்கிறது தான் நிறைய சொல்லி கொடுக்குறேன்.
ஆமா.
இன்றைக்கி என்னோடய நம்பர்ஸ்லாம் கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேர் எழுதுறாங்க, அழகாக ரிசல்ட் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நம்ம சேனல் நேயர்களுக்கும் நல்லா எல்லோரும் பண்ணுங்கள். நான் சொல்லக்கூடிய நம்பர்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லா இருப்பீங்க. நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.
நன்றிங்கம்மா. இன்றைக்கு நிறைய வாஸ்து சம்பந்தமா நிறைய விஷயங்களை உங்க மூலியமா தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.